பழையவர்கள் முன்னோர்கள் ஒரு செய்தி சொன்னாங்க, காஞ்ச ஓலை விழுற நேரம் குருத்தோலை சிரிக்குமாம்ண்டாங்க. இது ஒவ்வொரு மகனுக்கும் ஒவ்வொரு மகளுக்கும் சமர்ப்பணமான ஒரு வார்த்தை பிரயோகம். காஞ்ச ஓலை திடீர்னு காயல்லையாம், அது ஒரு காலம் குருத்தோலையாக நின்றுச்சு. அந்த குருத்தோலையை நாங்க எப்படி பார்த்தோம்? எங்கட ஏரியாக்கள் நாங்க சின்ன பிள்ளையா இருக்கிற காலத்துல மரம் ஒன்று விழுந்தா அந்த மரத்தை பேக் எல்லாத்தையும் போட்டு மூடி வச்சுட்டு மத்ரஸாக்கு போறது. பள்ளிக்கூடம் விட்டத்தோட ஓட்டி வாரது குருத்தெடுக்கண்டு வாரது. அதை வெட்டி ஓரமாக்கி அதை அப்படியே அந்த கரைப்போட்டு எடுக்கிறேன்னு சொல்றேன். இந்த பக்கங்கள் மிச்சம் குறைவு, எங்க ஏரியாவில் தென்னை மரங்கள் நிறைய. அதை எடுத்தா அதுக்கு ஓலை இருக்கும். அந்த ஓலையை நாக்கில் வச்சா சாக்லேட் மாதிரி கரைஞ்சிட்டு போகும். அந்த ஓலையை நாங்க சாப்பிடுவோம். அப்படி இருந்த ஓலை அது கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சிச்சு, அப்படியே நேர நின்றுச்சு, நெற்கதிர் மாதிரி நேர நின்றுச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா விரிஞ்சிச்சு, அப்படியே விரிஞ்சு அது அப்படியே படர்ந்துச்சு. அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் பச்சை பசேரண்டு மாறிச்சு. கொழுந்து பச்சையா இருந்து டார்க் பச்சையாகி பச்சை பசேரண்டு மாறி அப்படியே முத்தி அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா வளைய ஆரம்பிச்சு அது என்ன செய்யுது, விழுது. இது விழுற நேரம் இன்னொரு குருத்தோலை மேல நிக்குது. இப்ப முன்னோர்கள் சொன்னார்கள் என்ன தெரியுமா, காஞ்சோல விழுற நேரம் குருத்தோலை சிரிக்குமாவுன்னாங்க. இது என்ன, இது வெறுமனே ஒரு தத்துவம் மட்டுமல்ல, இது ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. இந்த காஞ்சோல சொல்லிட்டு போகுதாம் என்ன தெரியுமா, மகன் நான் போறேன் பாப்பா, நானும் முன்ன மாதிரி வந்தேன், நானும் முன்ன மாதிரி வாழ்ந்தேன், நானும் முன்ன மாதிரி இருந்தேன், நானும் முன்ன மாதிரி ரெண்டு கொண்ட வீட்டுக்கு கொண்டு ஸ்கூலுக்கு போனேன், தண்ணி போத்தல முன்னுக்கு போட்டு கொண்டு போனேன், அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன், ஃபன் எடுத்தேன், விளையாடினேன், ஃப்ரெண்டுகளோட சுத்தினேன், எல்லாம் செஞ்சேன், கல்யாணம் முடிச்சேன், புள்ள கொட்டி வைத்தேன், நான் போறேன் என்ற மாதிரி ஓலை சொல்லிட்டு போகலாம். இது என்னென்றால் ஒவ்வொரு தந்தையும் என்னில் உங்களில் பதித்து விட்டு செல்லுகின்ற தத்துவங்கள் ஆயிரம். அழுதிடுவோம், இழந்ததற்கு பின்னல்ல இருக்கின்ற காலத்தில் பயன்பெற வேண்டும். ஒவ்வொரு வாப்பாடையும் வழிகாட்டல் தான் ஒவ்வொரு மகனையும் ஒவ்வொரு மகளையும் இந்த பூமியில தலை நிமிர்ந்து வாழ வச்சிருக்குது. அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் உள்ளது ஹலக்கக்கும் மின் அவன் தான் உங்களை பலகீனத்திலிருந்து படைச்சான். ஏண்ட வாப்பாவும் பலகீனத்துல தான் வந்த, உங்களோட வாப்பாவும் பலகீனத்துல தான் வந்த. அந்த பலகீனத்துக்கு பின்னால கூவா ஒரு பலத்தை தந்தான். அதுதான் அசுத்துன்னு சொன்னேன் ஏற்கனவே, பலமான பருவம். அதுக்கு பின்னால மிம்பாய் கூவத்தின் தாஃபம் செய்வா, அந்த பலத்துக்கு பின்னால வாப்பா என்கிற அந்த கதாபாத்திரம் 60, 65, 70 போக்கல பலகீனமா போயிடுறான். அல்லாஹ் சொல்றான் எப்படி முடிகள் எல்லாம் நரைத்து சைபா, முடியெல்லாம் நரைத்து பலகீனத்தோட வெள்ளை வெளேறுண்டு போற தன்மைக்கு மாறிடுறான். இப்ப என்ன, தாடி நரைத்து போன, முடிகள் நரைத்து போன, தட்ட விழுந்த, கைக்கெல்லாம் வெடிச்சு போன, கால்பாதம் எல்லாம் பிளந்து போன தந்தைமார்கள் ஆரம்பத்துல உங்களை மாதிரி என்ன மாதிரி சின்ன புள்ளியா இருந்தே இருந்தே இருந்து அந்த நிலைமைக்கு வந்தாங்கன்னு அல்லாஹ் சொல்றான். சூரா யாசின் பேசுது, வமன் நுஅம்மிர்ஹு நுனக்கிசு ஃபில் ஹல்க் அஃபலா யஅகிலூன்.
யாரை நாங்க இந்த பூமியில நீண்ட காலம் வாழ வைப்போமோ அவன் படைப்பின் கோலத்தில் அவன் உருவ அமைப்பில் மாற்றத்தை ஏற்படுத்துவோம். நுணக்கிசுவில் ஹல்க். யாருமே வெள்ளை வெள்ளையர்ன்ற முடியோட வரல, யாருமே கண் பார்வை இல்லாம வரல. நல்ல கண் பார்வையோட, நல்ல சிந்தனையோட, நல்ல கண்ணன் கரையரண்ட முடியோட, கண்ணன் கரையரண்ட தாடியோட, கண்ணன் கரையரண்ட பாயிண்டோட அப்படித்தான் வந்தான். ஆனால் கால ஓட்டம் என்ன நடக்குதுன்னு சொன்னா, வயசு போக போக வாப்பா அப்பாண்ட ஸ்தானத்துக்கு வர வர அவன் உடற்கூறுல மாற்றங்கள் வருது. நல்லா சொல்றான். இது என் தந்தைக்கு மட்டுமல்ல, உன் தந்தைக்கும் இதுதான். என்னை பெற்றவருக்கும் அந்த முதுமைதான், உங்களை பெற்றவருக்கும் அந்த முதுமைதான். இன்று யங்காக இருக்கின்ற நீயும் ஒரு நாள் அந்த இடத்துக்கு வரத்தான் போறாய். இன்று இளமையா இருக்கிற நீயும் ஒரு நாள் அந்த இடத்துக்கு வரத்தான் போறான். எங்கட தலைப்பு என்ன? தந்தை பர்சனாலிட்டி, தந்தை ஒரு சிறந்த ஆளுமை, பாப்பா ஒரு சிறந்த ஆளுமை. சுப்ஹானல்லாஹ். நீங்க பார்க்கலாம், வேர்களுக்கு எதுக்கு விளம்பரம் என்று கேட்பாங்க. வேருக்கு விளம்பரம் இல்லை, மரத்துக்கு தான் விளம்பரம். என்ன? பெண்ணாம் பெரிய வானலாவ உயர்ந்து கிளைகள் பலவிட்டு பூத்துக்குலுங்கி கனி கொடுக்கின்ற பலாமரம், மாமரம், விளாம்பழம் மரம், கஜு மரம், மரங்களுக்கு, இந்த மரங்களுக்கு தான் விளம்பரம். அப்படி இருக்குது, இப்படி இருக்குது. ஆனா உண்மையிலே ஓங்கி வளர்ந்து தலைத்து தலை நிமிர்ந்து காயோட கனியோட காட்சி தரக்கூடிய அந்த விருட்சம், அந்த மரம், அதை தாங்கி நிற்கிற வேறு தான் பாப்பா. அதை தாங்கி நிற்கிற வேருக்கு பேரு தான் பாப்பா. தந்தைன்னு சொல்லுவோம், பாப்பான்னு சொல்லுவோம், அபின்னு சொல்லுவோம், டடான்னு சொல்லுவோம், டேடுன்னுவோம், ஒவ்வொரு வகையில சொல்லுவோம். அந்த மரம் வானலாவ உயர்ந்து கிளைகள் பலவிட்டு பூத்துக்குலுங்கி கனி கொடுக்கிறே, அந்த மரத்தை ஆழமா புடிச்சு நிக்குதையா, அந்த ஆணி வேறு தான் பாப்பா. ஆனா விளம்பரம் எதுக்கு தெரியுமா? எதுக்கு விளம்பரம் வருது? அந்த மரத்துக்கு தான் விளம்பரம். எதை விளம்பரப்படுத்துறல்ல? அந்த ஆணி வேற விளம்பரப்படுத்துறல்ல, அந்த ஆணி வேற யாருமே பேசுறல்ல. சுபஹானல்லாஹ், ஒரு குடும்பத்துல தலைவராக இருந்து அந்த குடும்பத்தை சீரான பாதையில நேரான முறையில எடுத்துட்டு போற பொறுப்பு அது பாப்பட பொறுப்பு. இதாலதான் நீங்க பாக்குறீங்க சமூகத்துல யாருமே தந்தையை பத்தி பேசுறல்ல. வேருக்கு விளம்பரம் தேவையில்லையே, பாப்பா பத்தி பேசுறல்ல. பாப்பா என்கின்ற கதாபாத்திரம் சில நேரம் தாயுமானவர், அவர் உம்மாவும் தான். பாப்பா என்கின்றவர் ஒவ்வொரு பாப்பாவும் சில நேரங்கள்ல உம்மாவும் தான் அவர், சில நேரங்கள்ல தாயும் தான். தாயிட அன்பை பொறுத்த மட்டுக்கும் ஒவ்வொரு நொடியும் வெளியில தெரியும். கட்டி அணைச்சுக்குழுவா, முத்தமிட்டுக்குழுவா, நெஞ்சில சாட்சிக்குழுவா. பாப்பா பேசினா பாப்பா கேசி போட்டுட்டு எங்களோட அன்பா நடப்பா. எங்களுக்கு எது விளங்குது? உம்மோட அன்பு வழங்குது. தாய் என்பவள் 10 மாதம் சுமந்தவள்.
உலகமே ஏற்றுக்கொள்ளும் தந்தை என்பவர் வாழ்நாள் முழுவதும் சுமக்கின்றவர். கல்யாணம் முடிஞ்சது பிறகு சுமப்பாரு. வாழாவட்டியா விதவையாகி வந்தால், இரியம்மா நீ, நான் பார்த்துக் கொள்றேன், என் உடம்புல தெம்பிருக்கும் வரைக்கும் நீ யோசிக்காத. இது உலகத்தில் அல்லாஹ் அப்படித்தான் தந்தைமார வச்சிருக்கிறான். தாயிட அன்பை சொல்ல போக கடல் போன்றது என்று சொல்லுவாங்க. சுப்ஹானல்லாஹ், வாப்பட அன்பு அதை விட பெருசுன்னு தான் சொல்லணும். உம்மட அன்பு மகத்தானது. அவர் யார் என்றால் தந்தை என்பவர் பவுண்டேஷன். அந்த பவுண்டேஷன். ஆனா இந்த சமூகத்தை நீங்க பாக்குறீங்க, வாப்பா பவுண்டேஷன், உம்மா இந்த சிவர்கள். இந்த சிவர்கள் நிறம் பூசப்படுது, அது நிறம் தீட்டப்படுது, பெயிண்ட் அடிக்கப்படுது, அழகு பார்க்கப்படுது. பவுண்டேஷன் மறைஞ்சுதான் இருக்குது. யாருமே அந்த பவுண்டேஷனுக்கு நிறம் தீட்டல்ல, அது ஒன்றும் செய்யல. இந்த பவுண்டேஷன் தான் இந்த பெண்ணா பிரமாண்டமான 500 மாடி கட்டிடத்தை தாங்கிறது பவுண்டேஷன் தான். பாப்பா என்கின்ற அந்த கதாபாத்திரம் தான், பாப்பா என்கிற அந்த ரோல் மாடல் தான், தந்தை என்கின்ற அவர் தான் இந்த மிகப்பெரிய பிரமாண்டமான பில்டிங்கை தாங்குது என்று சொன்னால் அவர் தான் ஆணிவேர், மறக்கப்படாது. உம்மா எப்பவுமே உன்னை 10 மாதம் சுமந்தேன், உன்னை கஷ்டப்பட்டு பெத்தேன், நான் ஹாஸ்பிட்டல் அப்படி இருந்தேன், நீ ஒரு குத்து குத்தினா ஆண்டு தாங்கி எனக்கு அப்படி வருத்தம் வந்துச்சு, எனக்கு வலி எடுத்துச்சு, எனக்கு யூரின் எல்லாம் போச்சு, மலமெல்லாம் போச்சு, சரி கஷ்டப்பட்டேன், இப்படியெல்லாம் உம்மாமார் சொல்லிக்கொண்டு தான் இருப்பாங்க. எப்ப வந்தாலும் நான் இப்படி செஞ்சேன், நான் அப்படி செஞ்சேன், இது இயல்பு. எங்களுக்கு எது விளங்குது? பாப்பா மாறு சொல்லவே மாட்டாங்க. அதுதான் பாப்பா. தந்தை என்பவர் சொல்ல மாட்டார். ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்பக்கூடிய மிகப்பெரிய பலம் அர்-ரிஜால் கவ்வாமூன் அலன் நிசா. பெண்கள் என்கின்ற அந்த பெண் வர்க்கத்தை நிர்வகிக்கின்ற மிகப்பெரிய பொறுப்பு அந்த பாப்பா என்கின்ற தந்தை என்கின்ற கணவன் என்கின்ற அவங்கள்ட்ட தான் இருக்குதுன்னு அல்லாஹ் சொல்றான். வாழ்க்கைன்னு சொல்லக்கூடிய அந்த சக்கரம், அதுல வசதியாக வாழ்றதுக்காக ஓயாம சுழலக்கூடிய அன்பு சக்கரம் என்றால் அது வாப்பா தானா. நாங்க எழும்புறதுக்கு முன்னுக்கே வேலைக்கு போய்த்து நாங்க தூங்கியதற்கு பின்னால சுபஹானல்லாஹ் வீடு திரும்பக்கூடியவர் தன்னலமில்லாத உள்ளம், அது வாப்பா. வெளிநாடுகளுக்கு போய்த்து பார்த்தா கண்ணீர் விட்டு அழணும். உண்மையிலே இப்ப நான் பெய்த்திருந்தா சில ரூமுகளில் பெய்த்திருந்தா என்ன வீடியோ கால் எடுத்துக்கொண்டு உடுப்பை காட்டு, பேர பிள்ளைய கொண்டு வா, நீ உடுத்து காட்டு, மகன் உடுக்கவை, மகள் உடுக்கவை. இதை பார்த்து வாப்பா வர்க்கம் ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? என் புள்ளைகள் உடுக்குறாங்க மௌலவி, இது என் மூத்த மகன், அந்த அவன் உடுத்துட்டு வாரான். இந்த உடுப்புக்கு மட்டும் மௌலவி 18,000 ரூபா போயாச்சு, 20,000 ரூபா போயாச்சு, வீட்டுக்கு மட்டும் மௌலவி 3 பேருக்கு தான் உடுப்படுத்த மௌலவி 1.5 லட்சம் ரூபாய்க்கு மேலே போய்த்துட்டு மௌலவி. அதுதானே மௌலவி எங்களுக்கு சந்தோஷம்.
உண்மையிலே இப்போ ஃபோனை வச்சுட்டு நான் பேசுகிறேன். இப்போ உங்களோட நிலைமை, எங்கட நிலைமை என்ன மௌலவி? பெருநாள் போயாச்சு, உங்களை மாதிரி ஆட்கள் வந்தால் எங்களுக்கு ஒரு சந்தோஷம் தான். ஸ்ரீலங்கா ஆட்கள் வந்தால் அந்த ஆக்களோட சேர்றது உங்களோட பேசுகிற ஒரு சந்தோஷம் தான். பெருநாள் தொழுவிட்டு வந்தால் மௌலவி இழுத்து போத்துக்கிட்டு படுக்கிறது தான். அழுது அழுதே காலம் கழியும் மௌலவி. யானைகளை நினைச்சு கொண்டே அழுதிட்டே இருப்போம் மௌலவி. சல்லின்னு கேட்டால் சல்லியை போடுறோம், உடுப்புன்னு கேட்டா எடுத்து கொடுக்குறோம். ஒரே ஒரு சந்தோஷம் என்ன தெரியுமா? ஏண்ட மனைவி, ஏண்ட புள்ள, ஏண்ட பேர புள்ள, ஏண்ட மகள், ஏண்ட மகன் உடுக்கிறான், சந்தோஷமா இருக்கிறான் ஒரு திருப்தி இருக்குது மௌலவி. அல்ஹம்துலில்லாஹ், வல்லாஹி அலீம். இந்த வார்த்தைகள் வெளியே வைத்து பார்த்தா விளங்குது. ஒவ்வொரு தந்தையும் சுபஹானல்லாஹ் செழிப்பா வாழணும் இடத்துக்காக வாரி இறைச்சி கொண்டு தான் நிற்கிறாங்க. உம்மாமார் வீட்டிலிருந்து சுதந்திரமா அழகா உண்டு குடிச்சு மகிழ்ந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. திண்ட பாதி தின்னாத பாதி, உடுத்த பாதி உடுக்காத பாதி, வயிற்றை காலியாக்கி வெறுமையாக்கி எங்கேயாச்சும் ஒரு இஃப்தார் கிடைக்குமாண்டு ஏங்கிக் கொண்டு இருக்கிற மக்களை பார்க்கிறேன். ஒரு இஃப்தார் கிடைத்த ஓடி பேர் பக்கத்துல உட்கார்ந்தாச்சு. ஏ தெரியுமா, ஒரு இரவு சாப்பாடு இதுல சரி, கொடுக்குற சாப்பாட்டு போது எடுத்துட்டு போயாச்சு. அல்லாஹ் அந்த மக்களுக்கு நிறைய பறக்க செய்யணும், அதை எடுத்துட்டு போயாச்சு. அதை கொண்டு வைத்து நைட் சாப்பாடு சரி, சஹர் சாப்பாடு அதுவும் சரி. ஏனைய காலங்கள்லையும் எப்படியாச்சும் எங்கேயாச்சும் கிடைச்சால் அல்ஹம்துலில்லாஹ், ஏன் மிச்சம் பிடிச்சு வீட்டுக்கு அனுப்பணும், மனைவி பிள்ளைகளை சந்தோஷமா வாழ வைக்கணும், அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்று ஏற்படுத்தி, இது ஒரு வாப்பட பொறுப்பு. வீட்டில் இருக்கிற உம்மோட பக்கம் வேற தங்கங்கள் நல்லா திண்டு குடிச்சு மகிழ்ச்சியா உடுத்து, அது அவங்களோட சைடு அப்படி அல்லாஹ் அப்படித்தான் வச்சுக்கிறான். எந்த வாப்பாவும் தன் குடும்பத்துக்காக, தன் பிள்ளைக்காக, தன் மனைவிக்காக உழைக்கிறத கஷ்டமாகவோ பிரச்சனையாகவோ பார்க்கவே இல்லை. அல்லாஹ் அந்த உள்ளத்துக்கு கொடுத்த அருள் என்ன தெரியுமா? அது சுகமான ஒரு சந்தோஷம், சுகமான சுமை, சுமைதான் ஆன சுகம். வீட்டுக்கு மாதம் 30,000 ரூபாய் கட்டணும், கரண்ட் பில் மாதம் 10,000 ரூபாய் கட்டணும், தண்ணி பில் மாதம் 8,000 ரூபாய் கட்டணும், மனைவிக்கு பெசர் டேப்லெட் எடுக்கணும், புள்ள கதை எடுக்கணும், இதை எடுக்கணும், இதெல்லாம் எல்லாம் செய்யணும். கஷ்டம், சுகமான sumai, அப்படித்தான் பார்க்கிறாங்க. அதை எப்படியாச்சும் செய்யறது அவங்களுக்கு ஒரு சந்தோஷம். சுபஹானல்லாஹ். தந்தைமார், thanthai என்பவர் சந்தை வியாபாரியாக, கூலி வேலை செய்யக்கூடியவராக, ஆடு மேய்க்கக்கூடியவராக, காவஸ்ல படுற பாடுகள் பார்க்கணும் கண்மாணிக்கங்களால, சிரமங்களை மேற்கொள்ளக்கூடியவர்களாக, நாட்டாமைகளாக. என்ன நாட்டாமை நினைச்சு பார்க்கலா, அடிச்சு ஏறுறது. ஒரு ஆள் ஸ்கூல் விட்டுட்டு வாரேன், பிள்ளைய நடந்து வாராரு, சின்ன புள்ள, குழந்தை பிள்ளையோட வைஃப் தூக்கி கொண்டு ஆட்டாணி பாட்டி ஏத்தினு வந்திறங்கி, கொஞ்சம் தூரம் வந்திறங்கி 100 ரூபா கொடுத்தார். 100 ரூபா தாரீங்களே, 2-3 மாதத்துக்கு முன்னாடி 100 ரூபா தாரீங்களே, எடுத்துட்டு போ. அப்போ என்னையும் தெரியா, அவங்களையும் தெரியா.
நான் கேட்கிறேன், எங்க போறீங்கண்ணா? ஒரு கிழமை வீட்டில் படுத்தேன் துறை, இன்றைக்கு வேலைக்கு போறேன். இந்த என்ன வேலை? நாட்டாமை வேலை தான். நாட்டாமை வேலை அது எப்படி? அது என்ன கேட்குறீங்க துறை, பட்ட கலரும் துறை அது. சொல்கிற அந்த இந்த விரல்ல வருதாம் அந்த பாரம், அப்படி பாரமாயிக்குமா இந்த பொருளை சொல்கிறார். அதில் 4-5 அடிப்பேன் துறை, அடிச்சு கொண்டு மேலே ஏறுவேன் துறை, 4ஆம் மாடி 5ஆம் மாடிக்கு அதை அடிச்சு கொண்டு ஏறுவேன். எவ்வளோ கிடைக்கும்? நைட்டா போக எல்லாம் கணக்கு பார்த்தா ஒரு 5000 ரூபா, ஒரு 7000 ரூபா, ஒரு 3000 ரூபா இப்படி தான் கிடைக்கும். உண்மையிலே ஒவ்வொரு தந்தையும் தன் மனைவி, தன்னுடைய பிள்ளைக்காக, தான் கரம் பற்றிய மனைவி என்ற அவளுக்காக, இது நான் சொன்ன சாதாரணமானது, இது மாதிரி எவ்வளவு இருக்கும். நாட்டாமி வேலை என்ற சின்ன வேலை நினைக்கிறீங்களா? இந்த சமூகம் ஒரு எச்சி பார்வை, ஒரு வித்தியாசமான பார்வையை பார்த்து ஏசி பேசி உள்ளங்களை காயப்படுத்தி எல்லாத்தையும் ஒரு வாப்ப தாங்குறார். எப்படி தாங்குறார்? என் பிள்ளைய உருவாக்கும் இடத்துக்காக தாங்குறார். எதை கேட்டாலும் இல்லைன்றல்லையே, என்னதான் வீட்டுக்குள்ள வருமாண்டாலும் வாப்பா ஒரு ஷூ உம்மா வச்சு தான் கேட்போமே, எல்லாரும் அப்படி தான் கேட்டோம். உம்மா ஷூ ஒன்று வேணும், வாப்பாட்ட கேளு, இது கேளேம்மா, உம்மா இது கேட்குறோண்டு. என்ன புள்ள திடீர்னு 1000 ரூபாய் எங்களை கேட்டான். சரி சரியா, ஓகே, நாளை ஷூ கிடைச்சும். பாப்பா இது வேணும், அது வேணும், இது வேணும், எதை கேட்டா இல்லைன்னு சொல்லாம எங்களை உருவாக்கினவங்க தந்தைமார். ஒவ்வொரு தந்தைமாரும் அப்படித்தான். பாப்பா என்கிற அந்த வார்த்தையில எத்தனை எத்தனை அர்த்தம் தெரியுமா? ஆய்வு சொல்லு, தந்தை என்பவர் 1000 ஆசான்களுக்கு சமம். பாப்பா என்கின்றவர் 1000 ஆசான்களுக்கு சமம். தந்த புள்ளைக்கு ஆலோசனை சொல்றதுல இருந்து அனுபவ பாடங்களை எல்லாம் போதிக்கிறவர் தான் பாப்பா. எத்தனையோ பொறுப்புகள், எவ்வளவோ சுமைகள் எல்லாத்தையும் தாங்கி தந்த உழைப்பை சேமித்து தன்னம்பிக்கையை பிள்ளைகளுக்கு ஊட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய உறைவிடமாக திகழக்கூடியவர் தந்தை. மறந்துடப்பட்ட.